வணக்கம். மாநிலச் செய்திகள் வாசிப்பவர் கோபாலகிருஷ்ணன். தலைப்புச் செய்திகள். நாட்டின் எழுபத்தி ஒன்பதாவது சுதந்திர தினத்தையொட்டி குடியரசுத் தலைவர் திருமதி திரௌபதி முர்மு இன்றிரவு ஏழு மணிக்கு நாட்டு மக்களுக்கு உரையாற்றுகிறார். நாட்டில் சூரிய சக்தி மின் உற்பத்தி நூறு ஜிகாவாட் திறனை எட்டியுள்ளதற்கு பிரதமர் திரு நரேந்திர மோடி பாராட்டு தெரிவித்துள்ளார். தமிழகத்தின் பல்வேறு துறைகளில் ஒத்துழைப்பை மேம்படுத்துவது குறித்து ஆறு நாடுகளின் துணை தூதர்களுடன் துணை முதலமைச்சர் திரு உதயநிதி ஸ்டாலின் கலந்துரையாடினார். தமிழகத்தில் கடந்த நான்காண்டுகளில் ஒரு கோடியே எண்பத்தி மூன்று லட்சம் மெட்ரிக் டன் நெல் கொள்முதல் செய்யப்பட்டுள்ளதாக மாநில அரசு தெரிவித்துள்ளது. சென்னை கிராண்ட் மாஸ்டர் செஸ் போட்டியின் மாஸ்டர்ஸ் பிரிவில் ஏழாவது சுற்று முடிவில் இந்தியாவின் அர்ஜுன் எரிகசி, கார்த்திகேயன் முரளி ஆகியோர் தலா நான்கு புள்ளிகள் பெற்றுள்ளனர். இனி விரிவான செய்திகள். நாட்டின் எழுபத்தி ஒன்பதாவது சுதந்திர தினத்தை ஒட்டி குடியரசுத் தலைவர் திருமதி திரௌபதி முர்மு இன்றிரவு ஏழு மணிக்கு நாட்டு மக்களுக்கு உரையாற்றுகிறார். குடியரசுத் தலைவரின் உரை ஆகாஷ்வாணி மற்றும் தூர்தர்ஷனின் அனைத்து அலைவரிசைகளிலும் ஹிந்தியிலும் ஆங்கிலத்திலும் ஒலிபரப்பாகிறது. அதைத் தொடர்ந்து குடியரசுத் தலைவரின் உரை மாநில மொழிகளில் தூர்தர்ஷன் தொலைக்காட்சியின் பிராந்திய அலைவரிசைகளில் ஒலிபரப்பாக உள்ளது. அத்துடன் குடியரசுத் தலைவரின் உரை ஆகாஷ்வாணியின் பிராந்திய அலைவரிசைகளில் இரவு மணி ஒன்பது முப்பதுக்கு மாநில மொழிகளில் ஒலிபரப்பாகும். நாட்டில் சூரிய சக்தி மின் உற்பத்தி நூறு ஜிகாவாட் திறனை அடைந்ததற்காக பிரதமர் திரு நரேந்திர மோடி பாராட்டு தெரிவித்துள்ளார். புதிய மற்றும் புதுப்பிக்கத்தக்க எரிசக்தித்துறை அமைச்சர் திரு பிரல்ஹாத் ஜோஷியின் சமூக வலைதள பதிவு குறித்து சுட்டிக்காட்டியுள்ள பிரதமர், தூய்மை எரிசக்தியை பிரபலப்படுத்துவதற்கான முயற்சிகளை பாராட்டுவதாக கூறியுள்ளார். இது சுயசார்பை ஒட்டிய மற்றொரு மைல்கல் என்றும் பிரதமர் குறிப்பிட்டுள்ளார். சுதந்திர தினத்தை ஒட்டி நாடு முழுவதும் இல்லந்தோறும் தேசிய கொடி பேரணி நடைபெற்று வருகிறது. சென்னை ஆவடியில் இன்று காலை மணி ஒன்பது முப்பதுக்கும் ராயபுரம் ஸ்டான்லி அரசு மருத்துவமனையில் முற்பகல் மணி பதினொன்று முப்பதுக்கும் இப்பேரணி தொடங்குகிறது. இதில் மத்திய தகவல் ஒலிபரப்புத்துறை இணையமைச்சர் டாக்டர் எல் முருகன் சிறப்பு விருந்தினராக கலந்து கொள்கிறார். தமிழகத்தின் பல்வேறு துறைகளில் ஒத்துழைப்பை மேம்படுத்துவது குறித்து ஆறு நாடுகளின் துணை தூதர்களுடன் துணை முதலமைச்சர் திரு உதயநிதி ஸ்டாலின் கலந்துரையாடினார். இதுகுறித்து மாநில அரசு வெளியிட்டுள்ள செய்திக்குறிப்பில், இந்த சந்திப்பின் போது விளையாட்டு, வர்த்தகம், திறன் மேம்பாடு மற்றும் கல்வித்துறைகளில் ஒத்துழைப்பை மேம்படுத்துவது குறித்து விவாதிக்கப்பட்டதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்த சந்திப்பில் அமெரிக்க துணை தூதர் திரு கிறிஸ்டோபர் டபிள்யூ ஹாட்ஸ், பிரிட்டன் துணை தூதர் திருமதி ஹலிமா ஹாலந்த், ஆஸ்திரேலிய துணை தூதர் திருமதி சிலா ஜாக்கி, ஜெர்மன் துணை தூதர் திரு மைக்கேல் ஹாஸ்பர், பிரான்ஸ் துணை தூதர் கிறிஸ்டோப் பிரவுன்லே, சிங்கப்பூர் துணை தூதர் திரு எட்கர் பாங் ஆகியோர் பங்கேற்றதாக மாநில அரசு வெளியிட்டுள்ள செய்திக்குறிப்பில் குறிப்பிடப்பட்டுள்ளது.
தமிழகத்தில் கடந்த நான்காண்டுகளில் ஒரு கோடியே எண்பத்தி மூன்று லட்சம் மெட்ரிக் டன் நெல் கொள்முதல் செய்யப்பட்டுள்ளதாக மாநில உணவுத்துறை அமைச்சர் திரு சக்கரபாணி தெரிவித்துள்ளார். இதுகுறித்து மாநில அரசு வெளியிட்டுள்ள செய்திக்குறிப்பில், இதன் மூலம் விவசாயிகளுக்கு நாற்பதாயிரத்து நானூற்று நாற்பது கோடி ரூபாய் வழங்கப்பட்டுள்ளதாகவும், இதில் மாநில அரசின் ஊக்கத்தொகையாக ஆயிரத்து எண்ணூற்று பதினாறு கோடி வழங்கப்பட்டுள்ளதாகவும் கூறப்பட்டுள்ளது. நடப்பு நெல் கொள்முதல் பருவத்தில் இதுவரை நாற்பத்தாறு புள்ளி ஐந்து லட்சம் மெட்ரிக் டன் நெல் கொள்முதல் செய்யப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. நடப்பாண்டும் செப்டம்பர் மாதம் முதல் நெல் கொள்முதல் செய்ய மத்திய அரசு அனுமதி அளித்துள்ளதாகவும் மாநில அரசின் செய்திக்குறிப்பில் கூறப்பட்டுள்ளது. திருவள்ளூர் மாவட்டம் திருத்தணி சுப்பிரமணிய சுவாமி திருக்கோயிலில் இன்று முதல் பதினெட்டாம் தேதி வரை ஆடி கிருத்திகை தெப்பத் திருவிழா நிகழ்ச்சி நடைபெறவுள்ளது. இதையொட்டி அங்கு கூடுதல் பாதுகாப்பு ஏற்பாடுகள் செய்யப்பட்டுள்ளதாக மாவட்ட காவல்துறை கண்காணிப்பாளர் திரு விவேகானந்தா சுக்லா தெரிவித்துள்ளார்.
திருத்தணி டெம்பிள்ல பந்தோபஸ்த் இங்கே நம்ம போட போறோம். ஏற்கனவே ஒரு ஒன் சிக்ஸ்டி சிசிடிவி இருந்தது. இன்னொரு இன்க்ரீஸ் பண்ணி இன்னொரு ஹண்ட்ரட் எக்ஸ்ட்ரா நம்ம போட்டிருக்கோம். அது இருக்காம எங்க எங்க ப்ரெஷர் பாயிண்ட் நமக்கு ப்ரீவியஸ் இயர்ஸ்ல தோணிச்சோ அங்கங்க வந்து நம்ம இன்ஸ்பெக்டர் லெவல் டெப்ளாய்மெண்ட் ப்ராப்பரா ஆஃபீஸர்ஸ் ஐடென்டிஃபை பண்ணி அங்கே வச்சிருக்கோம். மல்டிபிள் ஆல்டர்னேட் பார்க்கிங் சைட்ஸ் நம்ம ஐடென்டிஃபை பண்ணி எல்லா parking spots, bus stand, railway station எங்க இது மக்கள் வருவாங்களோ அது எல்லாமே இப்போ நம்ம டெம்பரரி சிசிடிவியோட கவர் பண்ணுவோம். இப்போ வந்து சிக்ஸ்டீன்த்துக்கு தான் நமக்கு ஸ்டார்ட் ஆகுது. அதுவரை இங்க கிரௌட் ஆல்மோஸ்ட் நாங்க என்ன எக்ஸ்பெக்ட் பண்றோம்னா சிக்ஸ்டீன்த் ஈவினிங் வரை கிரௌட் அப்படியே கொஞ்சம் குறைஞ்சிடும். ஸோ ஆல்ரெடி தெருக்குளம் அதுக்கு தனியாவே பந்தோபஸ்த் போட்டோம். பட் அந்த தெப்பம் ஸ்டார்ட் ஆகிற வரை டெஃபினெட்லி இங்க கிரௌட் கொஞ்சம் டிக்ரீஸ் ஆகிறது வாய்ப்பு இருக்கும். ஸோ ஃபர்தர் நம்ம ஸ்ட்ரென்த் அங்கே மொபிலைஸ் பண்ணிடுவோம்.
நீங்கள் கேட்டுக்கொண்டிருப்பது மாநில செய்தி அறிக்கை.
நேயர்களே, சுதந்திர தினத்தையொட்டி இல்லந்தோறும் தேசிய கொடியேற்றும் இயக்கம் தற்போது நடைபெற்று வருகிறது. வரும் பதினைந்தாம் தேதி வரை நடைபெறவுள்ள இந்த இயக்கத்தில் அனைவரும் பங்கேற்று தேசிய கொடியை ஏற்றி எடுத்துக்கொண்ட செல்ஃபி புகைப்படத்தை ஹர் கர் திரங்கா டாட் காம் என்ற இணையதளத்தில் பதிவேற்றம் செய்வோம். தேசிய கொடியை ஏற்றுவோம், தேசத்தின் பெருமையை போற்றுவோம்.
தமிழ்நாடு முதலமைச்சர் கோப்பை விளையாட்டுப் போட்டிகளில் மாவட்ட, மண்டல மற்றும் மாநில அளவில் பங்கேற்பதற்கான இணையதள முன்பதிவிற்கான கால அவகாசம் இம்மாதம் இருபதாம் தேதி வரை நீட்டிக்கப்பட்டுள்ளது. முன்னதாக இப்பதிவிற்கான கடைசி நாள் நாளை மறுநாள் என்று அறிவிக்கப்பட்டிருந்தது. இது தொடர்பான தகவல்களை ஒன்பது ஐந்து ஒன்று நான்கு பூஜ்ஜியம் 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 ஏழு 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 என்ற எண்ணில் தகவல் தொடர்பு மையத்தில் அறிந்து கொள்ளலாம் என்றும், இப்போட்டியில் பங்கேற்க இதுவரை பத்து லட்சம் போட்டியாளர்கள் முன்பதிவு செய்துள்ளதாகவும் மாநில விளையாட்டுத்துறை கூறியுள்ளது.
நீலகிரி மாவட்டம் குன்னூர் அருகே காட்டேரி பூங்காவில் இரண்டாவது பருவத்திற்காக மலர் நாற்றுகள் நடவு செய்யும் பணி தொடங்கியுள்ளது. இதில் சுமார் ஒன்றரை லட்சம் மலர் நாற்றுகள் நடப்படுவதாக எமது செய்தியாளர் தெரிவிக்கிறார்.
நீலகிரி மாவட்டத்தில் ஆண்டுதோறும் அக்டோபர் மாதம் துவங்கும் இரண்டாவது சீசனிற்காக இங்குள்ள பூங்காக்களில் புதிய மலர் நாற்றுகள் நடவு செய்வது வழக்கம். இந்நிலையில் குன்னூர் மேட்டுப்பாளையம் தேசிய நெடுஞ்சாலையில் உள்ள காட்டேரி பூங்காவில் இந்த ஆண்டிற்கான மலர் நாற்றுகள் நடவு செய்யும் பணி தொடங்கியது. ஜெர்மனி, பிரான்ஸ், நெதர்லாந்து போன்ற வெளிநாடுகளில் இருந்தும் கொல்கத்தா, காஷ்மீர் ஆகிய பகுதிகளில் இருந்தும் பிரெஞ்சு மற்றும் ஆப்பிரிக்கா வகை மேரிகோல்டு, பிளாக்ஸ், சூரியகாந்தி, ஆண்ட்ரேனியம், பெட்டூனியா, பால்சம், பெகோனியா, சால்வியா, குட்டை ரக சால்வியா, ஆஸ்டர், ஜினியா போன்ற முப்பது வகையான மலர் விதைகள் வரவழைக்கப்பட்டு ஒன்றரை லட்சம் மலர் நாற்றுகள் உற்பத்தி செய்யப்பட்டு நடவு செய்யப்பட்டு வருகிறது. உதகையிலிருந்து சரவணன்.
இருவரிச் செய்திகள். ரஷ்ய அதிபர் திரு விளாடிமிர் புதினுடன் நடைபெறவுள்ள சந்திப்பு தொடர்பாக யுக்ரைன் அதிபர் திரு வோலோடிமிர் ஜெலன்ஸ்கியும் ஐரோப்பிய நாடுகளின் தலைவர்களும் அமெரிக்க அதிபர் திரு டொனால்டு டிரம்புடன் காணொலி காட்சி வாயிலாக விவாதித்தனர். புதுதில்லி வந்துள்ள சிங்கப்பூர் துணை பிரதமர் திரு கான் கிம் யோங் தலைமையிலான குழுவினர் குடியரசுத் தலைவர் திருமதி திரௌபதி முர்முவை சந்தித்து பேசினர். ஜவுளித்துறை ஏற்றுமதி இரண்டாயிரத்து முப்பதாம் ஆண்டுக்குள் நூறு பில்லியன் டாலர் என்ற இலக்கை எட்டும் என்று மத்திய ஜவுளித்துறை அமைச்சர் திரு கிரிராஜ் சிங் நம்பிக்கை தெரிவித்துள்ளார். அவசர நிலையின் போது சிறையில் அடைக்கப்பட்ட அரசியல் கைதிகளுக்கான ஓய்வூதிய தொகையை ஏழாயிரத்து ஐநூறு ரூபாயிலிருந்து பதினைந்தாயிரம் ரூபாயாக பீகார் அரசு உயர்த்தியுள்ளது. கிருஷ்ணகிரி மாவட்டத்தில் உள்ள உணவக உரிமையாளர்கள் சிறந்த உணவகத்திற்கான விருதுகளுக்கு இம்மாதம் இருபத்தி ஐந்தாம் தேதிக்குள் விண்ணப்பிக்குமாறு அம்மாவட்ட ஆட்சியர் திரு தினேஷ்குமார் கேட்டுக் கொண்டுள்ளார். திருப்பத்தூர் மாவட்டத்தில் காவல்துறை சார்பில் நடைபெற்ற பொதுமக்கள் குறைதீர் கூட்டத்தில் பெறப்பட்ட நாற்பத்தேழு மனுக்கள் மீது உரிய நடவடிக்கை எடுக்கப்படும் என்று காவல்துறை கண்காணிப்பாளர் திருமதி ஷியாமலா தேவி தெரிவித்துள்ளார். தூத்துக்குடி மாவட்டம் ஈராட்சி கிராமத்தில் இருப்பு சான்றிதழ் வழங்க லஞ்சம் பெற்ற கிராம நிர்வாக அலுவலர் கைது செய்யப்பட்டார். தஞ்சாவூர் மாவட்டத்தில் மாதாக்கோட்டை மேம்பாலம் அருகில் நேற்று மாலை நேரிட்ட சாலை விபத்தில் உயிரிழந்த மூன்று பேரின் குடும்பத்தினருக்கு தலா மூன்று லட்சம் ரூபாய் நிவாரண நிதி வழங்கப்படும் என்று மாநில அரசு அறிவித்துள்ளது. ராணிப்பேட்டை மாவட்டம் மேல்புதுப்பேட்டையில் சிறுமியை பாலியல் வன்கொடுமை செய்த வழக்கில் தொழிலாளி ஒருவருக்கு இருபது ஆண்டு சிறை தண்டனை விதித்து மாவட்ட நீதிபதி செல்வம் உத்தரவிட்டுள்ளார். சிறு மற்றும் நடுத்தர தொழில்துறை நிறுவனங்களின் உரிமையாளர்கள் மற்றும் சுய தொழில் புரிபவர்களுக்கு சரக்கு மற்றும் சேவை வரி குறித்த பயிற்சி இம்மாதம் இருபது மற்றும் இருபத்தொன்றாம் தேதிகளில் சென்னை ஈக்காட்டுத்தாங்கலில் உள்ள தொழில் முனைவோர் மேம்பாடு மற்றும் புத்தாக்க நிறுவனத்தில் நடைபெறும் என்று அறிவிக்கப்பட்டுள்ளது. விளையாட்டுச் செய்திகள். சென்னை கிராண்ட் மாஸ்டர் செஸ் போட்டியின் மாஸ்டர்ஸ் பிரிவில் ஏழாவது சுற்று முடிவில் இந்தியாவின் அர்ஜுன் எரிகசி, கார்த்திகேயன் முரளி ஆகியோர் தலா நான்கு புள்ளிகள் பெற்றுள்ளனர். சேலஞ்சர்ஸ் பிரிவில் இந்தியாவின் பிரானேஷ் ஐந்தரை புள்ளிகளையும் அபிமன்யு புராணிக் ஐந்து புள்ளிகளையும் பெற்றுள்ளனர். மாஸ்டர்ஸ் பிரிவின் ஏழாவது சுற்று ஆட்டத்தில் அர்ஜுன் எரிகசி, நெதர்லாந்தின் அனிஷ் கிரி இடையேயான போட்டி டிராவில் முடிவடைந்தது. மீண்டும் தலைப்புச் செய்திகள்.
நாட்டின் எழுபத்து ஒன்பதாவது சுதந்திர தினத்தை ஒட்டி குடியரசுத் தலைவர் திருமதி திரௌபதி முர்மு இன்றிரவு ஏழு மணிக்கு நாட்டு மக்களுக்கு உரையாற்றுகிறார். நாட்டில் சூரியசக்தி மின் உற்பத்தி நூறு ஜிகாவாட் திறனை எட்டியுள்ளதற்கு பிரதமர் திரு நரேந்திர மோடி பாராட்டு தெரிவித்துள்ளார். தமிழகத்தில் பல்வேறு துறைகளில் ஒத்துழைப்பை மேம்படுத்துவது குறித்து ஆறு நாடுகளின் துணை தூதர்களுடன் துணை முதலமைச்சர் திரு உதயநிதி ஸ்டாலின் கலந்துரையாடினார். தமிழகத்தில் கடந்த நான்கு ஆண்டுகளில் ஒரு கோடியே எண்பத்தி மூன்று லட்சம் மெட்ரிக் டன் நெல் கொள்முதல் செய்யப்பட்டுள்ளதாக மாநில அரசு தெரிவித்துள்ளது. சென்னை கிராண்ட் மாஸ்டர் செஸ் போட்டியின் மாஸ்டர்ஸ் பிரிவில் ஏழாவது சுற்று முடிவில் இந்தியாவின் அர்ஜுன் எரிகசி, கார்த்திகேயன் முரளி ஆகியோர் தலா நான்கு புள்ளிகள் பெற்றுள்ளனர். இத்துடன் இந்த செய்தி அறிக்கை நிறைவு பெறுகிறது.